நம்ம மூளையோட செயல்திறனை அதிகப்படுத்தி ஞாபக சக்தியை அதிகமாக கொடுக்குற கத்திரிக்காயை வச்சு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு ரெண்டுத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறம் வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் அதையும் எண்ணெயில் வறுபட்டதுக்கப்புறம் எடுத்து அதே பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. நாலு பூண்டு பல், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சால்ட்டு. வெங்காயம் எழுபது பர்சன்ட் குக் ஆனதும் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து நாலு கத்திரிக்காவை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் எந்த டைப் ஆஃப் கத்திரிக்காய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா குக் ஆகணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி புளியோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. ஸோ கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. முக்கியமான விஷயம், சட்னி அரைக்கும் போது நிறைய தண்ணி அதில் ஆட் பண்ணக்கூடாது. அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற சட்னி எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக தாளித்து கொட்டிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.